பொதுவாக கடகம் உங்களோட ராசியாதிபன் யாரு அப்படின்னா சந்திர பகவான். சந்திரனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீர் சம்பந்தப்பட்ட கிரகம், மாத்ருகாரகன் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கடகன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபெக்ஷனேட்டான பர்சனாலிட்டிஸ், ஃபேமிலி ஓரியன்ட், லவ்வபிள். இதனால தான் அவங்க பெரிய கடனாளி ஆவாங்க. அண்ணன் தம்பி பிரச்சனை, அக்கா தங்கச்சி பிரச்சனை, மாமனார் வீட்டில் ஓரோத்தி பிரச்சனை, அதே மாதிரி மூத்தார் பிரச்சனை, உங்களுக்கு பெரிய காம்ப்ளிகேஷனாக இருக்குது, எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணு அப்படின்னு என்கிட்ட அழுதாங்க, கண்ணில் தண்ணி வச்சுட்டாங்க, என்னால் தாங்க முடியல, நான் வந்து கடன் வாங்கி கொடுத்துட்டேன். அவங்க கடன் அடைக்கல, நான் கடன் அடைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. நான் வந்து பார்த்தீங்கன்னா டூ வீலர் வாங்கணும், தான் கார் வாங்கணும், எனக்கு நகைக்கு நான் கடன் வாங்கினேன் அப்படின்றது கடகத்துக்கிட்ட மேக்சிமம் இருக்காது, 90% அப்படின்னு சொல்லலாம். ஆக அப்படிப்பட்ட கடகராசி அன்பர்கள் நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு பெருத்த கடன் இருந்தாலும் நீங்குவதற்கான ஒரு எளிமையான வழிமுறைகள் அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோ வாரமா நம்ம இது செய்யணும் அப்படின்னா உங்களோட பிரச்சனைகளை பொறுத்துமா. கடன் சும்மா ரொம்ப ஜாஸ்தி இருக்கு அப்படின்னா 48 வாரங்கள் செய்யுங்க. கடன் மத்தியமமாக இருக்கு 21 வாரம் செய்யுங்க. லைட்டாக தாம்மா இருக்கு 11 வாரம் செய்யுங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடன் தீர பணம் சேர என்ன மாதிரி பரிகாரம் செய்யணும், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தலைப்பு. பொதுவாக கடகம் உங்களோட ராசியாதிபன் யாரு அப்படின்னா சந்திர பகவான். சந்திரனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீர் சம்பந்தப்பட்ட கிரகம், மாத்ருகாரகன் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கடகன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபெக்ஷனேட்டான பர்சனாலிட்டிஸ், ஃபேமிலி ஓரியன்ட், லவ்வபிள். இதனால தான் அவங்க பெரிய கடனாளி ஆவாங்க. அண்ணன் தம்பி பிரச்சனை, அக்கா தங்கச்சி பிரச்சனை, மாமனார் வீட்டில் ஓரோத்தி பிரச்சனை, அதே மாதிரி மூத்தார் பிரச்சனை, உங்களுக்கு பெரிய காம்ப்ளிகேஷனாக இருக்குது, எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணு அப்படின்னு என்கிட்ட அழுதாங்க, கண்ணில் தண்ணி வச்சுட்டாங்க, என்னால் தாங்க முடியல, நான் வந்து கடன் வாங்கி கொடுத்துட்டேன். அவங்க கடன் அடைக்கல, நான் கடன் அடைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. எங்கள் குடும்பத்திலே புள்ள வந்து ஆசைப்பட்டு கேட்டான், வண்டி கேட்டான், கடன் வாங்கி வாங்கி கொடுத்துட்டேன். புள்ள கார் கேட்டான், கடன் வாங்கி வாங்கி கொடுத்துட்டேன். இப்படி மற்றவங்களுக்காக கடன் வாங்குறவங்க தான் கடகம் அப்படின்னு சொல்லலாம். தனக்காக தான் ஆசைப்பட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா டூ வீலர் வாங்கணும், தான் கார் வாங்கணும், எனக்கு நகைக்கு நான் கடன் வாங்கினேன் அப்படின்றது கடகத்துக்கிட்ட மேக்சிமம் இருக்காது, 90% அப்படின்னு சொல்லலாம். ஆக அப்படிப்பட்ட கடகராசி அன்பர்கள் நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா சந்திர பகவானையே வழிபாடு பண்ணணும். சந்திர பகவானை எப்படி வழிபாடு பண்ணணும்? ஃபர்ஸ்ட் விஷயம், திங்கட்கிழமை தோறும் காலையில் 6 to 7 சந்திர ஓரை. சந்திர ஓர காலகட்டத்தில் நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நவக்கிரக படம் இருக்குது அப்படின்னா அந்த படத்தை எடுத்து முன்னிறுத்தலாம். அதில் சந்திரன் இருப்பார். நம்ம ஒரு பூ மொத்தமாக வச்சுக்கலாம், அவருக்குன்னு தனிப்பட்ட விதத்தில் பூ வைக்கணுன்றதுல. நவக்கிரகம் படம் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் ஒரு விளக்கு ஏற்றிக்கலாம். இல்லைங்க நாங்கள் சாதாரணமாக வந்து காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறதா அதிலேயே பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டால் அதிலேயே நீங்கள் வந்து சந்திரனை ஆவாகனம் பண்ணிக்கலாம். அந்த ஜுவாலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த தீபத்தையே நம்ம சந்திரனா பாவிச்சு அந்த காலையில் 6 to 7 சந்திரனோட காயத்ரி பாராயணம் பண்ணலாம். அது முடியும் அப்படின்னா 108 முறை செய்யுங்க. கடன் தீரணும்னா ஒரு 108 முறை கூட பாராயணம் பண்ண முடியாதா என்ன? 108 முறை பாராயணம் பண்ணுங்க. அது எங்களால் முடியாதுங்க, நாங்கள் ஆஃபீஸ் போகிறோம் அப்படின்னா ஓம் சந்திராய நமக்கு, ஓம் சந்திராய நமக்கு, ஓம் சந்திராய நமக்கு, ஓம் சோமாய நமக்கு, ஓம் சோமாய நமக்கு, ஓம் சோமாய நமக்கு, இந்த மாதிரி ஏதாவது சந்திரனோட நாமத்தை நம்ம 108 முறை பாராயணம் பண்ணிட்டு அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் பொங்கல் நிவேதனம், பால் பாயசம் நிவேதனம், இல்லை கேசரி அந்த ஃபுட் கலர் போடாமல் வெள்ளையாகவே கேசரி இருக்கணும், அப்படி நிவேதனம். இந்த மாதிரி நம்ம நிவேதனம் பண்ணலாம். இதை காயத்ரி பாராயணம் பண்ணிட்டு, இல்லை ஓம் சந்திராய சோமாய நமக்கு பாராயணம் பண்ணிட்டு தூபம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிவேதனம் பண்ணணும். நிவேதனம் பண்ணிட்டு நம்ம காலையில் சந்திரனோட வழிபாடு முடிச்சுடுறோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மாலை நேரத்தில் நம்ம வந்து ஒரு அம்பிகை கோயிலுக்கு போகலாம். வீட்டு பக்கத்துலேயே அம்மன் இருக்காம்மா, அம்மன் இருக்கா அப்படின்னா கருமாரி அம்மன் இருக்கா? கருமாரி அம்மன் அம்பிகை கிடையாது. கருமாரியம்மன், மாரியம்மன் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரிஷி பத்னி ரேணுகா தேவி, ஜமதக்னி முனிவரோட மனைவி அந்த அம்மா. அந்த அம்மா ரேணுகா தேவி. அந்த அம்மா அம்பிகையினோட சொரூபமே தவிர அம்பிகை கிடையாது. அப்போ அம்பிகைனா வீட்டு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பார்வதி கோயில் இருக்குது, இல்லைன்னா ராஜராஜேஸ்வரி கோயில் இருக்குது, இந்த மாதிரி கோயில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த தாயாரோட சன்னதிக்கு போகலாம். இல்லை சிவன் கோயில் இருக்குது அப்படின்னா அங்கே இருக்க அம்பிகை தான், அகிலலோக அன்னை தான். அந்த கோயிலுக்கு போயிட்டு நம்ம ஈசன் கோயில் இருக்குன்னா ஈசனை புறம்பா தள்ளி வச்சு நம்ம அம்பிகையை வழிபாடு பண்ணக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஈசனை வழிபாடு பண்ணிட்டு தான் அம்பிகையை வழிபாடு பண்ணணும். ஈசனை வழிபாடு பண்ணிட்டு அம்பிகையை போயிட்டு 11 முறை சுற்றி வரணும். 11 முறை சுற்றி வச்சுட்டு அம்பிகைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளக்கு, விளக்கு என்ன விளக்குமா ஏற்றலாம்? ஒன்று நெய் விளக்கு உத்தமம். அப்படி இல்லை 5 கூட்டு 5 எண்ணெய் கூட்டின விளக்கு, இல்லைன்னா எள் எண்ணெய் விளக்கு, இல்லைன்னா ஆமணக்கு எண்ணெய் விளக்கு. வேப்பெண்ணெய் விளக்கு ஏற்றலாமாம்மா அப்படின்னா ஏற்றக்கூடாது. ஏன்னா வேப்பெண்ணெய் விளக்கு ஏற்றுறதுக்கு அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குது. சில பல குழப்பங்களுக்கும் சில பல பிரச்சனைகளுக்கும் தான் வேப்பெண்ணெய் விளக்கு. அப்போ இழுப்பெண்ணெய் விளக்கு அதுக்கும் சில தாத்பரியங்கள் இருக்குது. அப்போ அம்பிகைக்கு விளக்கெண்ணெய் விளக்கு, ஆமணக்கு எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா? அம்பிகைக்கு உகந்தது ஆமணக்கு விளக்கு. இல்லை அப்படின்னா இந்த 5 கூட்டல் எண்ணெய், இல்லைன்னா எள் எண்ணெய், இல்லைன்னா நெய். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏற்றிட்டு அம்பிகையை வந்து பாருங்கள் 11 முறை சுற்றி வரணும். சுற்றிட்டு தாயார்கிட்ட கேளுங்க, அம்மா இவ்வளோ கடனில் நான் மாட்டிக்கினேன், என்னை எப்படியாவது காப்பாற்று அப்படின்னு ஒத்த வார்த்தை கேளுங்க. கேட்டீங்க அப்படின்னா அபிராமி பட்டருக்கு இவ வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அருள் புரிஞ்சா அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்களே வந்து ரொம்ப சாதாரணமாக கொடுக்கக்கூடியவ தாயார். ஆக உங்களுக்கு அழகாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணி கொடுப்பா அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். முடியும் அப்படின்னா அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணலாம். அது எங்கம்மா ரொம்ப பெருசாக இருக்கே, 100 பாடல் இருக்கே, 100 பாடல், அதுவும் கூட 101வது நூல் பாடல்.
நூல் பயன் அந்த பாடல். அப்படி இல்லை அப்படின்னா அந்த பாடல்களில் கடன் தீர, பிரச்சனைகள் தீர அப்படின்னு இருக்கும், அந்த பாடல் மட்டும் பாராயணம் பண்ணலாம். என்ன கேட்டால் முழுசுமே பாராயணம் பண்ணுறது விசேஷம். முடியல அப்படின்னா தாயாரோட சன்னதியில் போங்க, தாயாரை கும்பிட்டுருங்க. வீட்டுக்கு வந்து அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ண முடியல, லலிதா சாசனமும் பாராயணம் பண்ணலாம். லலிதா சாசனமும் பாராயணம் பண்ண எனக்கு தெரியாது, உச்சரிப்பு தப்பாக வரும். அப்போ மகிஷாசுரமர்த்தினி ஸ்லோகம் பாராயணம் பண்ணலாம். ஐகிரி நந்தினி நந்தித மேதினி இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப சின்ன ஸ்லோகம் தான், அது பாராயணம் பண்ணலாம். பாராயணம் பண்ணிட்டு நம்ம அன்றைய தினத்தை வந்து பார்த்திங்கன்னா நிறைவு பெறலாம். அதுக்கு மட்டும் இல்லாமல் இது வந்து பாருங்கள், நம்ம திங்கட்கிழமை தோறும் செய்யணும். நம்ம வந்து பசுவுக்கு தானம் அப்படின்றது கொடுக்கணும். பசுவுக்கு தானம் என்ன பண்ணணும், ஞாயிற்றுக்கிழமை நைட்டே நம்ம வந்து பார்த்திங்கன்னா அரிசி இருக்குது பார்த்திங்களா, சாதம் பச்சரிசி ஒரு 5 டம்ளர் பச்சரிசி ஊற வச்சுடுங்க. இல்லை 1 கிலோ பச்சரிசி கூட ஊற வச்சுடுங்க. மறுநாள் காலையில் அந்த பச்சரிசி சாதமாக பொங்குங்க. பொங்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இவ்வளோ பெரிய வெள்ளை உருண்டையே போட்டுருங்க, சக்கரை பொங்கல் மாதிரி ஆகிடும். நல்ல தேங்காய் பாருங்கள், ஒரு தேங்காய் எடுத்து துருவியும் போடலாம், இல்லை பொடி பொடியாக நல்லா இவ்வளோ பெரிய பத்தையாக கட் பண்ணியும் போட்டுடலாம். ஒரு 6 வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. தோலை உரிச்சு பச்சை வாழைப்பழமா மஞ்சள் வாழைப்பழமா எந்த வாழைப்பழமா இருந்தாலும் சரி, நல்ல வாழைப்பழமாக வாங்கிக்கோங்க. வீட்டில் வாங்கி வச்சு காஞ்சி போச்சுமா, அது ரொம்ப கண்ணி போச்சு, ரொம்ப பழுத்து போச்சு, கச்ச கச்சன்னு ஆயிடுச்சு, பசங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால பசுமாட்டுக்கு போட்டேன். தயவு செஞ்சு அந்த தப்பை செய்யாதீங்க. ஏன்னா பசுவில் 30 கோடி தேவர்களும் இருக்காங்க, அதுக்கும் மேலே அது ஒரு உயிரினம். அப்போ நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி காஞ்சி போனது, ஸ்மெல் அடிக்கிறது, பழசு, மிஞ்சினது, மீந்தது, அதே மாதிரி தட்டில் எச்சில், அதெல்லாம் போட்டால் சாப்பிட முடியுமா? அந்த வேலையை நாய்க்கும் போடாதீங்க, பசுக்கும் போடாதீங்க, குருவிகளுக்கும் போடாதீங்க. எந்த ஒரு ஜீவராசிக்கும் நல்ல உணவு அப்படின்றது கொடுங்க. அது தெருநாய் தானே, அதை யார் கேட்க போறா? பாவம், அந்த பாவத்தை செய்யாதீங்க. புண்ணியத்துக்கு பதில் பாவம் செஞ்சுப்பீங்க, புரியுதுங்களா? அப்போ இந்த மாதிரி அந்த நல்ல வாழைப்பழம் வாங்கி அது நம்ம எப்படி பார்த்து பார்த்து சாப்பிடுவோம். ரொம்ப காயை சாப்பிட மாட்டோம், ரொம்ப வந்து கருகி போயிருந்தால் சாப்பிட மாட்டோம், ரொம்ப பழுத்து போயிருந்தால் ஸ்மெல் வந்தால் சாப்பிட மாட்டோம். நம்ம எப்படி சாப்பிடுவோமோ அப்படி தான் பாவிக்கணும் பசுவையும். அதை போட்டுட்டு நல்லா ஆறின பின்னாடி ஒரு மூங்கில் தட்டு, அந்த மூங்கில் தட்டில் கேப் இருக்கக்கூடாது. ஒரு மூங்கிலுக்கும் இன்னொரு மூங்கிலுக்கும் இடைவெளி இருக்கக்கூடாது. கீழே சிந்தோ இல்லைங்களா, இறுக்கமாக பின்னி இருக்க மூங்கில் தட்டு அதில் போட்டுருங்க. போட்டுட்டு கொண்டு போயிட்டு நல்லா ஆறின பின்னாடி கொண்டு போய் பசுக்கு கொடுங்க. அதே மாதிரி கோயில்கள் போகிறீங்க அப்படின்னா அந்த நீர்நிலைகளை அசுத்தம் பண்ணாதீங்க. முடியும் அப்படின்னா நாய்களுக்கு, குருவிகளுக்கு, பட்சிகளுக்கெல்லாம் தண்ணி நீங்கள் வைங்க. முடியும் அப்படின்னா இப்போ திருவண்ணாமலை நாங்கள் கிரிவலம், வீடு வந்து திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்குமா, நிறைய பேர் கிரிவலம் போகிறாங்க, 2 தண்ணி கூட வைங்க. ஆக இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு பெருத்த கடன் இருந்தாலும் நீங்குவதற்கான ஒரு எளிமையான வழிமுறைகள் அப்படின்னு சொல்லலாம்.
எவ்வளோ வாரமா நம்ம இது செய்யணும் அப்படின்னா உங்களோட பிரச்சனைகளை பொறுத்துமா. கடன் சும்மா ரொம்ப ஜாஸ்தி இருக்குது அப்படின்னா 48 வாரங்கள் செய்யுங்க. கடன் மத்தியமமாக இருக்குது 21 வாரம் செய்யுங்க. லைட்டாக தாம்மா இருக்குது 11 வாரம் செய்யுங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இப்போ இத்தனை பரிகாரங்கள் நாங்கள் சொல்லியிருக்கோம். இல்லைம்மா எங்களோட சுய ஜாதக பிரகாரம் நாங்கள் பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் எங்களுக்கு நிறைய சூக்ஷ்ம பூஜைகள்லாம் நீங்கள் சொல்லி தருவீங்கன்னு கேள்விப்பட்டோம், நாங்கள் பூஜை கற்றுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நாங்கள் நிறைய ஆன்லைனில் வீடியோ கன்சல்டேஷன் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடியோ காலில் வந்து நாங்கள் நிறைய பூஜைகள் சொல்லி கொடுக்குறோம். அந்த மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் செய்யணும்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். நன்றி.